ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு ஈவினிங்லேருந்தாங்க இந்த விலாக் எடுக்கிறேன். நைட்டுக்கு கொஞ்சமாக சிக்கன் இருந்தது, அதனால் அவங்க 3 பேருக்கு தானேன்னு கொஞ்சமாக சிக்கன் பிரியாணி செஞ்சு நைட்டுக்கு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அதெல்லாம் ஈவினிங்கே முடிச்சுட்டு இது மறுநாள் காலையில் காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, பீன்ஸும் கேரட்டும் அதை பொரியலுக்கு அரிஞ்சிட்டேன். சொரைக்காய் மீதி கொஞ்சம் பாதி இருந்தது ஒரு நாள் செஞ்சுட்டு அதையும் போட்டு ஒரு சாம்பார் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அரிபரியில் ரொம்ப சமையலை எடுக்கவே முடியலைங்க. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா, ஒரு காராமணியில் ராஜ்மா அது வந்து வேக வச்சு உள்ளே வச்சுருந்தேன். அது கூட இந்த சோயா பன்னீர், மில்க் பன்னீர் எல்லாமே மீதி கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு அரை அரை க்யூபு கால் க்யூபு இப்படி கடந்தது. அதையே அந்த ராஜ்மாவோட போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் அதிகமாக போட்டு வறுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி தனித்தனியாக எல்லாருக்குமே வேறு வேறு லஞ்சு. அதனால் ஒவ்வொரு நாளும் இப்படி காய்கறி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறப்ப அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்துருவேன். என் பேரனுக்கு எப்போதுமே அவன் கேட்குறத மட்டும்தான் செஞ்சு கொடுப்பேன். மற்றவங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுப்பேன். இவங்க இன்றைக்கி சீக்கிரம் முன்னாடியே கிளம்புறவாசி அவங்களுக்கு வந்து இந்த லஞ்செல்லாம் எடுத்து கட்டி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து ரசம் வைக்கலனா, ஏன்னா சப்பாத்தியும் கூட போடுறவாசி சாதம், சாம்பார், இந்த 2 பொரியலோட சாம்பாரும் தயிரும் வச்சு அனுப்பிட்டேன். இன்றைக்கி குக்கும்பர் அரிஞ்சு வைக்கக்கூட டைமே இல்லை. காலையில் என்ன தான் நம்ம எழுந்து எல்லாம் செய்ய ஆரம்பித்தாலும் எப்படியோ லேட் ஆகிடுது. இந்த சுண்டெல்லாம் டெய்லி செய்வேங்க. ஆனால் மார்னிங்கு இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். சும்மா வீடியோ தான் கேட்குறது. காலையில் சுண்டலை சாப்பிடுங்க சுண்டலை சாப்பிடுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு சாப்பாடாங்க, வயிறு அடங்குமா? அதுக்கப்புறமா டீயோட வேணால் அந்த சுண்டலை கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு ஏதாச்சும் குடிப்பேன். முக்கால்வாசி டீ எடுத்துக்காமல் அதுக்கு பதிலாக மல்லி காஃபி இந்த மாதிரி போட்டுப்பேன். இப்படியே எல்லாத்தையும் அரிபரின்னு லஞ்சை கட்டி அவங்களுக்கு பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு வந்து இன்றைக்கி என்ன சப்பாத்தினா, முக்கால்வாசி மோஸ்ட்லி ப்ளெயினாக மாவை பிசையவே மாட்டேன். அது கூட ஏதாச்சும் ஒன்று நம்ம காய்கறியே போட்டுப்பேன். பரங்கிக்காய் போட்டுப்பேன், முள்ளங்கி போட்டுப்பேன். இன்றைக்கி வந்து வெந்தயக்கீரை தான் போட்டு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். அதை நம்ம இந்த மாதிரி காயை எப்படி சேர்த்து கொடுத்தோன்னா பசங்க வந்து அதை சாப்பிட்ருவாங்க. இதே பரங்கிக்காய் தனியாக ஒரு கூட்டாவோ ஒரு பொரியலாவோ செஞ்சு வச்சா அது உள்ளே இறங்காது. முள்ளங்கி சாம்பார்லேருந்து எடுத்து வச்சா இறங்காது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்றது. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பேக் பண்ணிட்டேங்க. சாம்பார் வச்சுட்டு தயிர் தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் சிப்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள கிளப்பிடுவோம். அதுக்கப்புறம் தான் சப்பாத்தி பிசைய வந்தேன்.
சப்பாத்தி பிசையெல்லாம் வரலங்க. பிசைஞ்சு வச்ச மாவை போட வந்தங்கிறதுக்கு ஏதேதோ உளறிட்டு கிடக்குறேன். அதை என்னமோ ரொம்ப ஸ்டைலாக இப்படி இப்படி புடவை மாதிரி கொசுவி எப்போதும் போட்டுருவாங்க. இன்றைக்கி என்னமோ ஏதோ வீடியோ பார்க்குற எஃபெக்ட் நமக்கும் கொஞ்சம் இருக்க வேண்டாமான்னுட்டு என்னமோ இப்படியெல்லாம் அறுத்து கிறுத்து அதை சேர்த்தாக்கா அது நல்லா ஒட்டிக்குது, வரவே இல்லை. சரி ஏன்டா நமக்கு இதெல்லாம் வம்பு, நம்ம எப்போதும் செய்கிற மாதிரி செய்யாதாங்க நமக்கு. எப்படியோ அதை போட்டு சேர்த்து அதை சுருட்டி அப்படியே கொஞ்சம் லேயர் லேயராக வரா மாதிரி போட்டேன். என்னென்னா சப்பாத்தியாக போட்டோன்னா கொஞ்சம் இதுக்கு வந்து நம்மளுக்கு இழுத்து பிச்சு சாப்பிட கஷ்டமாக இருக்குமேனு இப்படி செஞ்சேங்க. அது ஆனால் நல்லா தான் இருந்ததுன்னாங்க. ரொம்ப ஸ்டைலாக அதையும் எல்லாமே வந்து இந்த பிஸா கட்டரெல்லாம் தான் கட் பண்ணி அப்படியே வீடியோலாம் காட்டுற மாதிரி இப்படி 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 இப்படியே திருப்பி விட்டு ஒரு சில்வர் ஃபாயில்லாம் வச்சு இன்றைக்கி கொடுத்தேன். எல்லாம் கொஞ்சம் நேரம் காலம் தான் செய்யுது இந்த வேலையெல்லாம். நேரம் இல்லைன்னா இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் டைம் இருந்துச்சு போல இருக்குது, எல்லாம் இதெல்லாம் செஞ்சு வச்சு கொடுத்துருக்குறேன். என்னமோ வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேங்க, இந்த சில்வர் ஃபாயிலில் சுற்றி வச்சாக்கா கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சூடும் ஆறாது அப்படின்னு. ஆனால் அது கெடுதலும் கூட சொல்கிறாங்க, ரொம்ப கொதிக்க கொதிக்க அப்படி வச்சாலும் நல்லது இல்லைங்கிறாங்க. ஏதோ அப்பப்போ நம்ம காதில் விழுகிறத செஞ்சு பார்ப்போமேனு செய்கிறது தான் ஒரு ஆசை. இதெல்லாம் வச்சுட்டு அவனுக்கு ஒரு சின்ன ஒரு இதில் வந்து முட்டை தனியாக, அது மஞ்சக்கருவு இல்லாமல் வெள்ளைக்கரு மட்டும் வச்சுட்டு அவருக்கு வந்து கோஸ் பொரியல் தான் பிடிக்கும். நீ செய்யவே மாட்ற, இல்லைன்னா நான் காயெல்லாம் நல்லா சாப்பிட்ருவேன் அப்படிமா. என்ன தான் நீ செய்கிறான்னு தெரில, பார்ப்போம். அதுக்கப்புறம் அவனுக்கு கொய்யாப்பழமும் வச்சு கொடுத்துட்டேங்க. இதுதான் இன்றைக்கி நான் செஞ்ச சாப்பாடு. இனிமே தான் டிஃபனுக்கு போய் அதை பார்க்கணும். Okay, thank you, tata, bye bye.